Hi friends, welcome to muvarin ulagam. இன்றைக்கி வந்து காலையில் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து பாவக்காய் தான் ரெடி பண்ணுவேன். அது ஃபஸ்ட்டு வந்து பாவக்காயை வந்து நம்ம டேரெக்டாக நம்ம குழம்புல போட்டு வைக்கும்போது அந்த கசப்பு வந்து கொஞ்சம் நல்லா தெரியும். நம்ம அது வந்து ஃபஸ்ட்டே தனியாட்டு எண்ணெயில் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வதக்கிக்கிட்டு குழம்புல சேர்த்தா கூடுதல் கசப்பு தெரியாது. அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டு வெறுமனே எண்ணெயில் போட்டு வதக்குவேன். அதுக்கடுத்து எப்பவும் மாதிரி நம்ம அதை வதக்கிக்கு தனியாட்டு எடுத்த பிறகு நம்ம சாதா கூட்டு, தக்காளி தொக்கு இதெல்லாம் செய்ய மாதிரி எண்ணெயில் வதக்கி எடுத்து செய்ய வேண்டியது தான். நமக்கு இதுக்கு வந்து கூடுதல் மசாலான்ட்டுலாம் தேவைப்படாது. மஞ்சள் பொடி ஒரு ஒரு டீஸ்பூன் போல், சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் போல், குழம்பு மிளகா பொடி, அடுத்து ஒரு சின்ன எலுமிச்சை அளவு வந்து புளி, இவ்வளவு இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக இந்த கூட்டை வந்து வச்சிடலாம். நான் பின்ன அதனால தான் இப்படி ஈஸியாகிட்டே இதை வச்சுட்டேன். தேங்காய் முக்கால்வாசி வந்து தேங்காய் அரைச்சி போட்டு போட்டு அது வந்து சாப்பிட்டது ரொம்ப மடியாட்டு இருக்கா. இதுனா அப்படி இல்லை, ஒரு நேரம் சாப்பிட்டாலும் நல்லாவும் இருக்கும். அதான் கருவேப்பிலை வந்து முன்னால் நான் கூடுதல் வந்து சேர்க்க மாட்டேன். ஏன்னா அது வந்து சாப்பிடாம எப்படியும் தூர தானே போடுவோம், அதை எதுக்கு மெனக்கெட்டு ஒருக்கா சேர்க்கணுன்ட்டு. ஆனால் இப்போ என்னன்ட்டு தெரியலை, கருவேப்பிலை வந்து தேங்காய் என்னது அரைக்கும் போதும் ரெண்டு மூணு கொத்து எடுத்து போட்டு அரைப்பேன். அதே மாதிரி கூட்டுலேயும் நிறைய சேர்ப்பேன். அதுக்கடுத்து இந்த கூட்டு வந்து அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே நாங்கள் காப்பியை போட்டு ஆளுக்கு ஒவ்வொரு கப்புலான்ட்டு எடுத்து நாங்கள் வந்து குடிக்கவும் ரெடியாகி குடிச்சிட்டும் வந்துட்டோம். அடுத்து காப்பியை குடிச்சிட்டு வந்தோன்னே அடுத்து என்ன நம்ம வந்து திரும்ப நம்ம அடுத்து உள்ள வேலையை ரெடி பண்ண செய்ய வேண்டியதான். அது என்னென்னா அதே பாவக்காயிலே தான் என் மொவயும் வந்து கொஞ்சோண்டு பாவக்காய் வந்து பொரித்து தாங்க அம்மா அப்படின்னு கேட்டான். உடனே சரின்ட்டு பிள்ளை வந்து கூடுதல் கேட்க மாட்டான், திடீர்னுட்டு கேட்கானேன்ட்டு கொஞ்சோண்டு பாவக்காய் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு பின்ன இந்த பாவக்காய் கூட்டு கூட ஃபஸ்ட்டு மீல் மேக்கர் தான் பொரிக்கணுன்ட்டு மீல் மேக்கரும் வாங்கி சும்மா சிக்கன் பொடி, வத்தல் பொடி, உப்பு, மஞ்சள் பொடி போட்டு வெரசி வச்சுருந்தேன். அடுத்து சரி இனி வேலைக்கு சாப்பாடெல்லாம் எடுக்கணும் நேரம் ஆயிரும்ன்ட்டு காப்பி குடிச்சிட்டு வந்த கையோடி திரும்ப மீல் மேக்கரையும் பொரித்து எடுத்தேன். திரும்ப அது எண்ணெய் மீதி வரும்னு பார்த்தனைக்கு அதுக்கு மீல் மேக்கர் பொரிக்கிறதுக்கே கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஆயிட்டு. அடுத்து திரும்ப இன்னொரு அடுப்பில் வேறு ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த பாவக்காயும் தனியாட்டு போட்டு பொரித்தேன். இன்றைக்கி வந்து மதியம் சாப்பாடுக்கு கா ஆமாம் மதியம் சாப்பாடு என்னென்னாக்கி பாவைக்காய் தொக்கு மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பாவைக்காய் பொரிச்சிருக்கேன். அதுக்கடுத்து மீல் மேக்கரும் பொரித்து எடுத்தேன். இவ்வளவு தான். பாய்.